இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் மகாமகம் குளம் இருக்குல்ல, அந்த குளத்துலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் ரயில்வே ட்ராக்குக்காக போனீங்கன்னா கீழை குறுக்கை சொல்லக்கூடிய ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோவில் தான் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய தாயார் பேர் புஷ்பவல்லி தாயார், சுவாமியோட பேர் பிரம்ம ஞானபுரீஸ்வரர். அதாவது இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில். இங்கே இருக்கக்கூடிய சுவாமி பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி, அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய சொந்த நட்சத்திர நாளான அன்னைக்கு இந்த கோவிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். அதாவது அவிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த நாளில் போய் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட பிறந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக ஆவணி அவிட்டம் சொல்லக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த பூணூல் புதுசாக போடுறவங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக அடிப்பிரதட்சணம் செய்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது, முக்கியமான பிரார்த்தனையாக சொல்லப்படுது. ஏன்னா கைகளில் எப்படி ரேகை இருக்கோ அதே மாதிரி கால்களுக்கும் ரேகை உண்டு. ஸோ நம்மளோட கால் ரேகைகள் வந்து குறிப்பாக அவிட்ட நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலில் வலம் வரும்போது, அதாவது அடிப்பிரதட்சணம் வரும்போது நம்மளோட தலையெழுத்து மாறுவதாக சொல்லப்படுது. ஸோ இதுதான் முக்கியமான பிரார்த்தனையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நந்தி பார்த்தீங்கன்னா அதாவது சில கோயில்களை பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு சிங்க வாகனம் சொல்லக்கூடிய அந்த சிங்கம் தான் வெளியில் இருக்கும். ஆனால் இந்த பக்கம் தஞ்சாவூர் கும்பகோணம்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கூட நந்தி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதே போல் தான் இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கும் சரி அம்பாளுக்கும் சரி நந்தி வாகனம் தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரே மண்டபத்தில் ரெண்டு பக்கம் எல் ஷேப்பில் இருக்கும். ஒன்று சுவாமியை பார்த்தா மாதிரி இருக்கும், இன்னொன்று அம்பாளை பார்த்தா போல் இருக்கும். ஒரு எல் ஷேப்பில் ஒரு நந்தி இப்படியும் ஒரு நந்தி இப்படியும் அந்த பக்கம் பார்த்தா போல் அமைப்பில் இருக்கும். ஸோ ஒரே மண்டபத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வித்தியாசமான அமைப்பு. இது மாதிரி வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். எதனால் இந்த கோவில் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு காரணம் இருக்கும்ல, அதாவது பிரம்மா படைப்பு தொழில் செய்யும் போது அவர் கையில் இருக்கக்கூடிய வேதங்கள் 4 வேதங்களும் அசுரர்களால் திருடி கொண்டு போய் கடல் கடியில் ஒழிச்சு வச்சிடறாங்க. ஸோ இதை மகாவிஷ்ணு தான் மீட்டெடுக்கிறாரு. அதாவது மச்ச ரூபம் எடுத்து கடல் கடியில் போய் மீனாக மாறி அந்த 4 வேதங்களையும் கொண்டு வந்து பிரம்மா கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாரு. ஸோ இந்த அவதாரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருமாள் வந்து 10 அவதாரத்தில் மச்ச அவதாரம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. மீனாக மாறி வேதங்களை காப்பாற்றினார். ஸோ அந்த மச்ச அவதாரம் சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு இருக்கக்கூடிய அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாகலாபுரம் சொல்லக்கூடிய, அதாவது ஊத்துக்கோட்டையிலேருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம் தான் அந்த நாகலாபுரம். சென்னையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோயில் போய் பார்த்தீங்கன்னா பெருமாள் மச்ச அவதாரத்தில் மீனாகவே இருப்பார், மீன் அவதாரத்தில் இருப்பார். ஸோ இந்த மாதிரி அது 108 தேவதேசத்தில் ஒரு ஸ்தலமாக இருக்குது. அந்த பெருமாள் தான் அந்த உள்ளே இருக்கக்கூடிய வேதங்களை கொண்டு வந்து பிரம்மா கிட்ட சேர்த்ததாக சொல்லப்படுது. வாய்ப்பு கிடைக்கிறது அதுக்கும் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ஸோ இது ஒரு தகவல். இப்போ அந்த பிரம்மாவுக்கு தொலைஞ்சு போன வேதங்களை நாராயணர் கொண்டு வந்து சேர்த்துட்டார். இருந்தாலும் முன்பு போல் அவரோட படைப்பு தொழிலை செய்ய முடியல. ஸோ அதனால் நாராயணர்கிட்டே கேட்குறாரு, பெருமாள்கிட்டே ஆலோசனை கேட்குறாரு. முன்பு போல் என்னோட படைப்பு தொழில் செய்ய முடியல அப்படின்றதுக்காக கேட்ட உடனே பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஞானபுரீஸ்வரரை போய் வழிபாடு மேற்கொள்ள சொல்கிறார். ஸோ பிரம்மாவும் இந்த பூலோகத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை வந்து இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் பேர் சந்திர புஷ்கரிணி தீர்த்தம். இந்த கோவிலில் வந்து அந்த தீர்த்தத்தில் நீராடி அடிப்பிரதட்சணம் செய்கிறார் பிரம்மா இந்த கோவிலில். அதுவும் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்கிறார். ஸோ அன்றைக்கி தான் சுவாமியை வந்து சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கு காட்சி கொடுத்து அவரை இழந்த அந்த சக்தியை திருப்பி பெற்று சிறப்பாக படைப்பு தொழிலை மேற்கொள்கிறாரு. ஸோ இது நடந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவணி அவிட்டம் சொல்லக்கூடிய நட்சத்திர நாளில் நடந்தது. ஸோ இதுதான் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டியதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ஏன்னா பிரம்மாவுக்கு அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் சுவாமி காட்சி கொடுத்து அவரோட பிரச்சனையை போக்கியிருக்காரு. ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இங்கே இருக்கிற அவிட்ட நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் வணங்குனீங்கன்னா சிறப்பான வாழ்க்கை அமையும். அடிப்பிரதட்சணம் செய்வது ரொம்ப சிறப்பு. அங்கே இருக்கக்கூடிய நந்தி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நந்திக்கு முந்திரி பருப்பும் நிலக்கடலை சொல்லக்கூடிய வேர்க்கடலை, இது ரெண்டும் கலந்த மாலையால் ரெண்டு நந்திக்கும் சாத்துறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸோ இது ஒரு சிறப்பு. இருந்தாலும் இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு இந்த கோவிலுக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறுக்கை சொல்லியிருந்தேன் ஊர் பேர். அதாவது குறுக்கை தான் அந்த ஊர் பேர். அதில் ரெண்டு இடமா பிரிஞ்சிருக்கு, கீழே குறுக்கை மேலே குறுக்கை. ஆனால் அந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கீழே குறுக்கை. இந்த கீழே குறுக்கை, இந்த குறுக்கை சொல்லக்கூடிய பேர் ஏன் அந்த கோவிலுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா, அதாவது 18 சித்தர்களில் சொல்லப்படக்கூடிய முக்கியமான ஒரு சித்தர் கோரக்கர். அந்த கோரக்கர் வந்து பல சிவாலயங்களை தரிசனம் பண்ணிட்டு இந்த கோவிலுக்கு வராரு. இந்த கோவிலுக்கு வரும்போது வழியில் ஒரு மடத்தில் தங்குறாரு. மடத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பக்தர்கள் ஏற்கனவே தங்கியிருக்காங்க. இருந்தாலும் பல கோவில்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்தவர் உடம்பு அசதியால் படுத்து உறங்குறாரு அந்த மடத்தில். அந்த மடத்தில் தங்கின உடனே நல்லா தூங்கிறாரு. நள்ளிரவில் திடீர்னு முழிப்பு வந்து எந்திருக்கிறார். பார்த்தா பக்கத்தில் ஒரு பெண் படுத்திருக்காங்களாம். அவங்களோட சேலை பார்த்தீங்கன்னா நம்ம கோரக்கர் சித்தர் மேலே பாதி விழுந்திருந்துதான். இதை பார்த்து ரொம்ப மன உளைச்சலான கோரக்கர் சித்தர் என்ன பண்ணுறாரு, எதனால் இந்த மாதிரியான செயல் நடந்ததுன்னு தெரியல. இருந்தாலும் மன வருத்தப்பட்டு தன்னோட கைகளை ரெண்டையும் வெட்டிடுறாரு. பாதி கையை வெட்டி எடுத்துடுறாரு, ரெண்டு கையுமே. ஸோ இந்த ரெண்டு கைகளே இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய சாமியை தொடர்ந்து வழிபட்டு வர்றாரு. தொடர்ந்து வழிபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இங்கே சாமி வணங்கும் போது ரெண்டு கைகள் பாதி கிடையாது, ரெண்டு கையுமே கிடையாது. அந்த பாதி இருக்கக்கூடிய கைகளை வச்சு கை தட்டி சாமி வணங்குறார், ஓசை எழுப்பி வணங்குறார். தொடர்ந்து இது செய்துட்டே வராரு. ஒரு நாள் சாமி வந்து கோரக்கருக்கு காட்சி கொடுத்து அவர் இழந்த ரெண்டு கைகளையும் திருப்பி கொடுக்குறாரு. ஸோ இந்த ஒரு குறிப்புனால தான் இந்த ஊருக்கு இந்த பேர் அமைஞ்சிருக்கு, கோரக்கர் கை. கோரக்கர் தன்னோட கை இழந்து திருப்பி கைப்பற்ற ஸ்தலம்ன்றதுனால கோரக்கர் கை தான் ஆரம்ப காலத்து பேராக இருந்தது. அடுத்தது கோரக்கருடைய பாதி கை வெட்டப்பட்டதுனால குறுகிய கைன்றதுனால கோரக் குறுக்கை சொல்லக்கூடிய பேர் வந்தது. ஸோ இப்போ நாளடைவில் கொருக்கை சொல்லக்கூடிய பேராக மாறிடுச்சு. ஸோ இதுதான் அந்த ஸ்தலத்துக்கு வரக்கூடிய முக்கியமான பேராக இருந்தது. ஏன்னா கோரக்கர்னால தான் இந்த ஊருக்கு இந்த பேரே வந்திருக்கு. இவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். அதாவது சித்தர் வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கோவிலை வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பு, நல்லது. ஏன்னா கோரக்கரை வழிபட்டு தன்னோட கையை திருப்பி பெற்றிருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. பிரம்மனுக்கே ஞானம் கொடுத்த ஸ்தலம் அது. தன்னோட தொழிலை திறம்பட செய்ய வைத்த ஸ்தலம் அது. அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உங்களோட நட்சத்திர நாள் அன்னைக்கு போய் கோயிலை வணங்குங்க. அப்படி அன்றைக்கி தான் போகணுன்னு அவசியம் இல்லை. இன்கேஸ் அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க மற்ற நாள்லையும் போய் தரிசனம் பண்ணுங்கள். கோயில் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, வேலை நடந்துகிட்ருக்கு.
முடிஞ்சவங்க ஏதாவது இந்த கோவிலுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. அது ஒரு பெரிய சிவ புண்ணியமாக அமையும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தன்மை உண்டு சிவ புண்ணியம் செய்கிறது. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு முடிஞ்சவங்க ஏதாவது செய்யுங்க. ஏன்னா திருப்பி புனரமைச்சிட்டு வராங்க அந்த கோவிலை. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செய்தீங்க இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிறப்பு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.